Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் முறை இனிமேல் இப்படி தான், இப்படி மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க செய்ய முடியும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்காக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து அமைச்சு தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வந்து கிட்டத்தட்ட 10,000 முகாம்கள் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இது நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து நடத்தப்பட்டு வரும் அப்படின்றத தமிழ்நாடு அரசு முதலமைச்சரே டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இப்போ இதை பயன்படுத்தி இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமை வந்து பயன்படுத்தி எப்படி அப்ளை பண்ணால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் எந்த விதிமுறையை பயன்படுத்தி அப்ளிகேஷன் எந்தெந்த அப்ளிகேஷன் வந்து ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணணும், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஃபார்மையும் வந்து ஃபில்அப் பண்ணணுமா, இல்லை கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணணுமா, ஃபார்மை ஃபில்அப் பண்ணும்போது நீங்கள் என்னென்னலாம் வந்து பின்பற்ற வேண்டும், எந்தெந்த டாக்குமெண்ட்டில் என்னென்ன நம்பர்லாம் கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா, அதாவது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறோம். கிட்டத்தட்ட 2 வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இந்த ஸ்கீம் சம்மந்தமாக நம்ம அனலைஸ் பண்ணி டீட்டெயிலான வீடியோ வந்து கொடுத்துன்னு வரோம். அந்த அனுபவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த விண்ணப்ப படிவத்தில் எதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுக்கணும், மொபைல் நம்பர் எந்த மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும், TNEB mobile number அதாவது வந்து எப்படி வந்து கொடுக்கணும், அடுத்தது அட்ரஸ் எப்படி வந்து ஃபில்அப் பண்ணணும், வாடகை வீட்டில் வந்தால் எந்த அட்ரஸ் கொடுக்கணும், சொந்த வீட்டில் இருந்தால் எப்படி வந்து அட்ரஸ் கொடுக்கணும் அப்படின்ற நீங்கள் மனுதாரர் கொடுக்க வேண்டிய மனுவும், அடுத்தது வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்ப படிவும் எப்படி வந்து விண்ணப்பிக்க வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் எப்படி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப்பான டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்க இப்போ வந்து நடுவில் வந்து ஸ்டாப் ஆயிருந்தால் அவங்களும் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் ரெகுலராக பணம் வாங்கினு வந்திருந்தாலும் சரி, நடுவில் வந்து பணம் ஸ்டாப் ஆயிருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு மேலே முகாமை வந்து பயன்படுத்தி விண்ணப்பிக்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடன் ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிப்பது எப்படி? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரின் முகவரி துறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தின் கீழே ஒரு விண்ணப்ப படிவம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி வந்து கொடுப்பாங்க. முகாம்லேயே டேரெக்டாக வந்து போய் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டிலேயே வந்து தன்னார்வலர் வந்து உங்கள் ஏரியாவில் கொடுத்தாலும் அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டிருப்பாங்க அப்படின்றது சம்மந்தமாக இந்த வீடியோட லாஸ்ட்டில் டீட்டெயிலாக வந்து இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணால் உங்களுக்கு பணம் வந்து ஸ்டாப் ஆகாத வரும், எந்தெந்த ப்ராசஸ்க்கு இந்த ஃபார்மில் எப்படி எப்படிலாம் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது குடும்ப அட்டை எண் எங்கே வந்து ஃபில்அப் பண்ணணும், முகவரி எப்படி ஃபில்அப் பண்ணணும், எந்த மொபைல் நம்பர் கொடுக்கணும், பேங்க் அக்கௌண்ட் இதில் வந்து அட்டாச் பண்ணணுமா, பேங்க் அக்கௌண்ட் அட்டாச் பண்ணால் தான் பணம் வருமா அப்படின்ற சந்தேகம் எல்லாமே இதில் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். அதை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்னு வந்து தெரிய வரும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு ஏற்கனவே தனியாக முகாம் வச்சு நடத்தின்னு வந்திருந்தாங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து ஈஸியாக வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 46 சேவைகளை வந்து தொடர்ந்து வந்து மென்ஷன் பண்ண வராங்க. இது அஃபிஷியல் வெப்சைட் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற வெப்சைட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள் 43 சேவைகளும், ஊரக பகுதியில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகளில் 46 சேவைகளும் மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15, 2025 முதல் நவம்பர் மாதம் வரை, அதாவது 2025 நவம்பர் மாதம் வரை 10,000 சிறப்பு முகாம்கள் அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாக எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் கொண்டு சேர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதியிலும் நடைபெற்று வருகிறது அப்படின்றத நடைபெற உள்ளது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது அஃபிஷியல் உங்களுடன் ஸ்டாலின்.com அப்படின்ற வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. நகர்ப்புற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 துறை 43 சேவைகள். அது என்னென்ன சேவைகள் அப்படின்றதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு சிலது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். கிராமப்புறத்தை பொறுத்த அளவுக்கு 15 துறைகளில் 46 சேவைகள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம்களில் அனைத்து பகுதியிலும் நடைபெற உள்ளது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்து விடுபட்ட மகளிர் உரிமை தொகை பெற பயன்பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற, அடுத்தது ஆதார் அட்டை திருத்தம் செய்ய, ரேஷன் அட்டை முகவரி மாற்றம் செய்ய போன்ற பல கோரிக்கைகள் கிட்டத்தட்ட நிறைய ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதாவது 43 46 சேவைகள் வந்து சொன்ன பார்த்தீங்களா. இதில் ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும் ஒரு ஒரு இடத்துக்கும் நீங்கள் ஆதார் மாற்றணும்னா ஆதார் சென்டருக்கு வந்து போகணும். அடுத்தது பட்டா வாங்கணும்னா நீங்கள் வந்து விஓட வந்து சந்திக்கணும். அது போல் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கும் நீங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸ் இது போலலாம் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதை ஃபுல்லாக வந்து அந்த சேவையை நீங்கள் இருக்கும் அருகாமையில் இருக்கிற இடத்துக்கே டைரெக்டாக உங்களை நோக்கி வந்து எடுத்துன்னு வரதுக்காக தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை வந்து அலுவலகங்களே செல்ல வேண்டிய அவசியமின்றி அலுவலகம் நேரடியாக உங்கள் இருக்கும் இடத்திலே அருகிலேயே வந்து தீர்க்கும் வழங்கும் உள்ளார்கள் அப்படின்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பல்வேறு துறைகளை வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நான் வந்து சொல்கிறேன். நகர்ப்புறத்தில் 13 துறைகள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை. இதெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் வந்து பயன்படுத்த வேணுமோ அந்த சேவைகள், அந்த சேவை தேவையான ஆவணங்கள் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் அப்படின்றது தெரிய வரும். இது சம்மந்தமாக டீட்டெயிலாக பழைய வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை எப்படி வந்து ஆன்லைனில் ஓப்பன் பண்ணணும், வெப்சைட் லிங்கை எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்றத அதை ஃபுல்லாக பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை. முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள்லாம் நிறைய பேர் பென்ஷனுக்கே வந்து வாங்காத இருக்கீங்க. அவங்களாம் வந்து இந்த சேவையை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் அருகாமையில் முகாம் வந்து நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு பணம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மை நலத்துறை, இது போல் நிறைய துறைகள் சம்மந்தமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தொழிலாளர்கள் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதி, அதாவது வந்து இது ஃபுல்லாக நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே போல் கிராமப்புறம் அப்படின்னு வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா ஊரகத்துறை அப்படின்றது ஊரக வளர்ச்சி அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இதில் அது மட்டும் இல்லாமல் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனம் துறை, சமூக நலன்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, டிஜிட்டல் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுவாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, இதில் சேவை தேவையான ஆவணங்களை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டு திட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கீழே வந்து வரும். இந்த முகாமில் முக்கியமாக வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இதே போல் தான் வந்து கொடுப்பாங்க. நான் ஜூம் பண்ணி கரெக்டாக வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இதில் ஸ்க்ரோல் ஆகும், இதை வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பார்த்துக்குங்க. முதல்வரின் முகவரித்துறை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு விண்ணப்ப படிவுன்னு வந்து போட்டிருக்கும். அதில் கொடுக்குற விண்ணப்ப படிவத்துக்கு கீழே ஒரு சீரியல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அச்சிடப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே பதிவு எண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல பதிவு எண் என்னன்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. குடும்ப அட்டை எண், குடும்ப அட்டை எண் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு வந்து வச்சிருப்பீங்க, க்ரீன் கலர் கார்டு. அந்த கார்டில் 333 அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்னரில் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த குடும்ப அட்டை எண்ணை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. 12 டிஜிட் 13 டிஜிட் வந்து இருக்கும், அதை கரெக்டாக வந்து எழுதிங்க. மனுதாரர் பெயர், மனுதாரர் பெயர் பொறுத்த அளவுக்கு இப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு ஒரு மகளிர் வந்து குடும்ப தலைவி அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். பட்டா சிட்ட மாற்றம் இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து எடுக்கிறீங்கன்னா யாருக்கு பேரில் சர்டிஃபிகேட் எடுக்கிறீங்களோ, யாருக்கு பேரில் பட்டா எடுக்கிறீங்களோ அவங்க பேரை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி அவங்களே வந்து உங்களுடைய அட்ரஸை கரெக்டாக வந்து முகவரி அப்படின்ற இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலான எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா மொபைல் நம்பர், தொலைபேசி எண் பொறுத்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக, ரேஷன் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக வந்து கொடுங்க. மேக்ஸிமம் ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, குடும்ப தலைவியோட பெயர், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பர் லிங்க்கில் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் ஒரே மொபைல் நம்பராக ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மொபைல் நம்பராக வந்து லிங்க் பண்ணி வச்சுங்க. அதை ப்ரைமரியாக வந்து சொல்லணும்னா ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரில் ரெண்டுத்தையும் வந்து ஒரே சேம் நம்பராக வந்து கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு மெசேஜாக இருந்தாலும், உணவு பாதுகாப்பு துறையில இருந்தாலும் சரி, இல்லை ஆதார் சென்டரில் இருந்தாலும் சரி, இப்போ இது போல் வந்து முகாமில் வந்து அப்ளை பண்ணுற இடத்துல இருந்தாலும் சரி, மொபைல் நம்பர் ஒரே நம்பராக வந்து யூஸ் பண்ணுற மொபைல் நம்பராக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து வரும். அடுத்தது பணம் எப்போ ஏறப்போகுது, இப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு இந்த ஃபார்ம் மூலயமா வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி வந்து கொடுக்குறீங்க, உங்களுக்கு அப்ரூவல் ஆக போகுதுன்னா மெசேஜ் வந்து கரெக்டாக வந்து வரும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் பாலினம் பொறுத்தளவுக்கு ஆனா பெண்ணா, இப்போ வந்து பட்டா மாற்றம் செய்ய ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து பெட்டிஷன் கொடுப்பீங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு பெண்கள் வந்து கொடுப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பாலினம் என்னவோ அதை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பில் உள்ள சேவை பட்டியலிலும் தங்களது கோரிக்கையை குறிப்பிடவும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஒரு பேம்ப்ளேட் மாதிரி கொடுப்பாங்க. அதில் எந்தெந்த திட்டத்தின் கீழெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்தெந்த துறைக்கு கீழே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து உங்களால் முடிஞ்ச மாதிரி ஒரு 2 லைன்லேயோ இல்லை 3 லைன்லேயோ உங்களோட கோரிக்கை என்னவோ அதை டேட்டெல்லாம் வந்து இதில் ஃபில்அப் பண்ணி எழுதி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களது கோரிக்கை பட்டியல் வந்து இதில் இல்லைனா, ஒரு வேளை வந்து இந்த அவங்க கொடுக்குற பேம்ப்ளேட்டில் வந்து இல்லைனா நீங்கள் வந்து சுருக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக வந்து நீங்கள் கொடுக்குற பெட்டிஷன் சம்மந்தமாக சுருக்கமாக எழுதி மனுதாரர் கையொப்பமிட்டு டீட்டெயிலாக வந்து கொடுக்கலாம். இப்போ ஃபுல் சைஸில் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் வந்து காமிக்கிறேன். இதே போல் தான் வந்து இருக்கும். இதில் நம்ம சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணிங்க. மேலும் ஒப்பிக்கை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று இருக்கும். அதை வந்து கட் பண்ணி உங்களுக்கு வந்து மனுதாரருடைய நம்பர், பதிவு நம்பர், அதாவது ஏற்கனவே வந்து நம்ம மேலே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, பாக்ஸ் பாக்ஸ் போட்டிருக்கும். அந்த பதிவு நம்பர் உங்களுக்கு ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்போது ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த பதிவு நம்பரை மென்ஷன் பண்ணி மனுதாரர் எழுவரோட கையெழுத்தும் அது மட்டும் இல்லாமல் அந்த இருந்தவங்களுடைய முத்திரை அது மட்டும் சைன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஒப்பிகை சீட்டாக வந்து கொடுப்பாங்க. இந்த சீட்டை நீங்கள் வச்சிங்கன்னா அடுத்தது ஏதாவது மேல்முறையீடு பண்ணணும் இல்லை வரலன்னா அது சம்மந்தமாக நீங்கள் தாலுகா ஆஃபீஸர் இல்லை முகாம் அடுத்த இடத்த நடக்கிற இடத்துல நீங்கள் டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக அந்த ஒப்புகை சீட்டை பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் அட்டை மென்ஷன் பண்ணும்போது ஒரு சிலவும் வந்து ஆதார் அட்டை வந்து கையில் எடுத்து போகிறது நல்லது. ஏன்னா குடும்ப அட்டை மட்டும்தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுறீங்க. குடும்ப அட்டை கூட ஆதார் அட்டையும் வந்து எடுத்துன்னு போங்க. அடுத்தது மின்கட்டண ரசீதையும் எடுத்துன்னு போங்க. ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவை அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே துறை மேம்பாட்டில் தேவையான ஆவணங்கள் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிப்போம். அந்த ஆவணங்களையும் வந்து எடுத்துகிட்டு போவோம். இந்த ஃபார்மில் மட்டும்தான் உங்களுக்கு தேவையானதை வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் வந்து இப்போ நீங்கள் அடுத்த ஏதாவது ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, இப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நம்ம வீடியோ போட்டதே அதுக்கு தான். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்ப படிவம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் என்னென்ன ஆவணங்கள் வந்து தேவை அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே பழைய ஃபார்மில் எப்படியோ அதே போல் தான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து முகாம் தரப்புலேருந்து நமக்கு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. எடுத்து வர வேண்டிய ஆவணங்கள் அப்படின்றதுல ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது இது ஃபுல்லாக வந்து கேட்டிருப்பாங்க. ஆதார் அட்டை பொறுத்தளவுக்கு உங்களுடைய யார் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ, தலைவர் மகளிர் வந்து யார் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களோட 12 டிஜிட் ஆதார் நம்பரை கரெக்டாக வந்து 12 இலக்க ஆதார் நம்பரை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. பெயர், அவங்களுடைய பெயர் ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதே வந்து மென்ஷன் பண்ணிங்க. குடும்ப அட்டை எண் வந்து உங்கள் குடும்ப அட்டை எண் 33 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த குடும்ப அட்டையை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. திருமணம் ஆனவர்களா ஆகாதவர்களா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை விதவையா அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிங்க. மொபைல் நம்பர், தொலைபேசி எண் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பர், குடும்ப அட்டையில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பரை வந்து கரெக்டாக வந்து கொடுத்துங்க. அடுத்தது இப்போதைக்கு சொந்த வீட்டில் இருக்கீங்களா இல்லை வாடகை வீட்டில் இருக்கீங்களா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு என்ன மாவட்டம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கிற வீட்டில் வந்து இணைப்பு எண், அதாவது கரண்ட் இபி டிஎன்இபி நம்பரை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணணும். வாடகை வீடுனா வாடகை வீட்டோட இபி நம்பரே வந்து கொடுக்கலாம். இல்லை சொந்த வீடு இருந்தாலும் சொந்த வீட்டோட இபி நம்பர் கரெக்டாக வந்து கொடுத்துங்க. வங்கி பெயர், அதாவது ஆதார் கார்டில் பிரைமரியாக லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட் என்னவோ அந்த வங்கியோட பெயராக வந்து கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சுருப்பீங்க. ப்ரைவேட் பேங்க்கு, கவர்மெண்ட் பேங்க்கு அப்படின்ற மாதிரி 2-3 பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. ப்ரைமரியாக உங்களுக்கு எந்த பேங்க்கில் பணம் வந்து வரணுமோ, எந்த பேங்க் முக்கியமாக ஆதார் கார்டில் ப்ரைமரியாக லிங்க் ஆகிருக்கோ, ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வந்து வச்சு வந்து எடுப்பீங்க. அது போல் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை வந்து கொடுங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வங்கி பெயர் கேட்டிருப்பாங்க, வங்கி கிளையின் பெயர் கேட்டிருப்பாங்க, வங்கி கணக்கு எண், உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கில் என்ன அக்கௌண்ட் நம்பர் இருக்கோ அந்த அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் 15ஆம் தேதி ஆயிடுச்சுன்னா, இந்த ஸ்கீமில் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மாதம் மாதம் 15ஆம் தேதி கரெக்டாக 1000 ரூபாய் வந்து நீங்கள் ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கு, நீங்கள் எழுதின வங்கி கணக்கு டேரெக்டாக வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகிடும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன்.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உறுப்பினர்கள் எத்தனை பேர் வந்து இருக்கிறாங்க, 18 வயதுக்கு மேலே ஏற்பட்ட எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்றத வந்து கேட்பாங்க. அவங்க என்ன உறவு முறை அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து அவங்க வருமானம் ஈட்டுறாங்களா இல்லையா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. முக்கியமாக வந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கரா வந்து இடம் இருக்குது, ஆமா இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கனரக வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் ஏதாவது வந்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஒருவேளை நீங்கள் மானியத்தில் வந்து கனரக வாகனங்கள், 4 சக்கர வாகனம், இப்போ டிராக்டர்லாம் ஒரு சிலவங்க மானியத்தில் வந்து வாங்குவாங்க. அது போல் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் இப்போ இந்த முகாமில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஓய்வூதியம் வந்து இப்போ மாமியார் வாங்கினாங்கன்னா இல்லை அம்மா வாங்கினாங்கன்னா அவங்களுடைய மகளோ இல்லை மருமகளோ அதே குடும்பத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ அப்ளை பண்ணி ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தளர்வுகளை வந்து நிறைய வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பழைய வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் என்னென்ன தளர்வுகளையோ அதை டீட்டெயிலாக வந்து அந்த திட்டத்துக்கான ஆப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. பழைய வீடியோவை நீங்கள் செக் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன யார் யாரெல்லாம் வந்து ஏற்கனவே அப்ளை பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருந்திருக்கீங்க, அவங்களாம் எந்தெந்த தளர்வுகள் மூலிமா நம்ம பயன்படுத்தி அப்ளை பண்ணலாம் அப்படின்றது. இப்போ உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பென்ஷன் வாங்கியிருப்பாங்க, ஆனால் 21 வயதுக்கு மேலே வந்து இன்னொரு மகளிர் வந்து இருப்பீங்க, அவங்க வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்பயும் வந்து தகவல் வந்து வெளியாக இருக்குது. நீங்கள் கேம்பில் டீட்டெயிலாக அது சம்மந்தமாக வந்து கேட்டு அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இவ்வளோ தான். இது போல் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கரெக்டாக வந்து கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து கரெக்டாக வந்து வந்து சேரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே முகாமில் வந்து அப்ளை பண்ணும்போது Aadhaar card number, bank account சரியாக வந்து கொடுக்காதனால, அடுத்தது ரேஷன் கார்டு நம்பர் கரெக்டாக வந்து கொடுக்காதனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது வருமானம் கேட்டதில் கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணாதனால உங்களுக்கு வந்து வருமானம் வருதா, வருமான கோட்டுக்கு கீழே இருக்கிறீங்களா, 2.5 லட்சத்துக்கு கீழே வந்து இருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணாதனால நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து வராது. இந்த தடவை அந்த மிஸ்டேக்கை வந்து பண்ணாத கரெக்டாக வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம சொன்னது போலே வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து கரெக்டாக வரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை முக்கியமாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் எப்படி வந்து விண்ணப்பிக்கணும், ஃபார்மை வந்து எப்படி வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலான வீடியோ. நீங்கள் யூடியூப்லேயே வந்து தேடினாலும் இது போல் வந்து ஒரு வீடியோ வந்து கிடைக்காது. அந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்மளோட அனலைசஸ், நம்மளோட அனுபவத்தை வச்சு டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து பயனுள்ள தகவலாக வந்து கண்டிப்பாக வந்து அமையும். மேலும் வந்து இந்த வீடியோ சம்மந்தமாகவோ இல்லை இந்த ஸ்கீம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இந்த வீடியோட கமெண்ட்டும் வந்து ஆனில் தான் வந்திருக்கும். உடனடியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அடுத்த வீடியோவில் வேறு எதனா ஒரு கண்டெக்ட்டில் வந்து போடலாம், இல்லை முகாமில் வந்து எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்கலை அப்படின்னு தெரியலனா அது சம்மந்தமாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அது சம்மந்தமாக வீடியோ போகிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் வந்து முக்கியமாக உங்களுக்கு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.